அனைவருக்கும் அன்பார்ந்த இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். வில்வத்தின் மகிமை பற்றி தான் பார்க்க போகிறோம். வில்வத்தில் அதிர்வை உணரலாம். சிவ ஆலயங்களில் உள்ள லிங்கத்தில் இருந்து இந்த பிரபஞ்சத்தில் நிறைந்துள்ள சக்தி வெளிப்பட்டு கொண்டே இருக்கிறது. அந்த சக்தி அதிர்வுகளை ஏற்படுத்தும் ஆற்றல் கொண்டது. இதனால் தான் பழமை சிறப்பு மிக்க ஆலயங்களுக்குள் நாம் செல்லும் பொழுது அதிர்வை உணர முடியும். சிவன் உறைந்துள்ள லிங்கம் மீது நாம் வில்வ இலைகளை போட்டு பூஜை செய்யும் பொழுது லிங்கத்தில் இருந்து வெளியாகும் அதிர்வு வில்வ இலைகள் மீது பதியும். இதை அடுத்து அந்த அதிர்வுகளை வில்வ இலைகள் முழுமையாக ஈர்த்து தக்க வைத்து கொள்ளும். அந்த ஆற்றல் வில்வ இலைகளுக்கு இருக்கிறது. லிங்கமூர்த்தி மீது வைத்து எடுக்கப்படும் வில்வ இலைகளை நீங்கள் அர்ச்சகரிடம் இருந்து கையில் வாங்கியதுமே அந்த அதிர்வை உணர்வீர்கள். அந்த அதிர்வு உங்கள் உடல், மனம், ஆரோக்கியத்தில் மாற்றங்களை ஏற்படுத்தும் மகிமை கொண்டது. இதனால் தான் வில்வ இலையை புனிதமாக கருதுகிறார்கள். அடுத்த தடவை சிவனை வழிபட்டு முடிந்ததும் மறக்காமல் வில்வ இலையை கேட்டு பெறுங்கள். உலர்ந்து போனாலும் பூஜைக்கு பயன்படும் வில்வம். வில்வ இலை பெருமைகளை சிவபுராணம் விரிவாகச் சொல்லி உள்ளது. மற்ற மலர்களோ இலைகளோ அதை போல் பயன்படுத்தக்கூடாது. உலர்ந்து போனாலும் பூஜைக்கு பயன்படுத்தும் வில்வம். வில்வ இலை மிகவும் உயர்வானது. வில்வ இலை பெருமைகளை சிவபுராணம் விரிவாகச் சொல்லி உள்ளது. வில்வ மரத்தில் லட்சுமி வாசம் செய்கிறாள். ஒரு வில்வ மலரானது 1,00,000 தங்க புஷ்பங்களுக்கு இணையானது என்று சொல்லி இருக்கிறார்கள். ஒரு வில்வ மரத்தை வீட்டில் வளர்த்தால் அஸ்வமேத யாகம் செய்த பலனும், 1000 பேருக்கு அன்னதானம் செய்த பலனும், கங்கை முதலான புண்ணிய நதிகளில் நீராடிய பலனும், உலகில் உள்ள அத்தனை சிவ ஆலயங்களை தரிசித்த பலனும் கிடைக்கும். அதை தவிர வில்வத்திற்கு மட்டுமே நிர்மால்ய தோஷம் கிடையாது. அதை பறித்து எத்தனை நாட்கள் ஆனாலும் உலர்ந்து போனாலும் கூட பூஜைக்கு பயன்படுத்தலாம். மற்ற மலர்களையோ இலைகளையோ அதை போல் பயன்படுத்தக்கூடாது. ஆனால் வில்வ இலையை எத்தனை தடவை வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம். இது வில்வ இலைக்கு மட்டுமே உள்ள தனி சிறப்பு ஆகும்.
சில மூலிகைகளின் சிகரம் வில்வம். வில்வ மரத்திற்கு ஸ்ரீவிருஷம் என்றும் வில்வ பழத்துக்கு ஸ்ரீபழம் என்றும் பெயருண்டு. மூன்று இலைகள் கொண்ட வில்வதனம் சிவபெருமானின் மூன்று கண்களை குறிப்பாக சொல்வார்கள். சிவ மூலிகையின் சிகரம் வில்வம். வில்வ மரத்துக்கு ஸ்ரீவிருஷம் என்றும் வில்வ பழத்துக்கு ஸ்ரீபழம் என்றும் பெயருண்டு. சிவ வழிபாட்டுக்கு எத்தனையோ மலர்கள் உகந்ததாக உள்ள போதிலும் வில்வ இலை தனித்துவம் கொண்டது. வில்வ இலையால் சிவனை அர்ச்சனை செய்து வழிபடும் பொழுது கிடைக்கும் பலன்கள் ஏராளம். யார் ஒருவர் தினமும் சிவ ஆலயத்திற்கு சென்று வில்வத்தை வழங்கி ஈசனை வழிபடுகிறாரோ அவரது சகல பாவங்களும் நீங்கிவிடும் என்று புராணங்களில் கூறப்பட்டு உள்ளது. வில்வமானது பாதிரி, வன்னி, மந்தாரை, மா ஆகிய மரங்களுடன் தேவலோகத்தில் இருந்து வந்த பஞ்ச தருக்கள் என்ற சிறப்பை பெற்றது. பாற்கடலில் இருந்த லட்சுமி தேவி தோன்றிய பொழுது அவளது கரங்களில் இருந்து வில்வ மரம் தோன்றியதாக வராக புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. எனவே வில்வ மரத்தை மகாலட்சுமியின் வடிவமாக கருதுகிறார்கள். இதனால் வில்வ மரத்தை வழிபட்டால் ஈசனின் கருணை கிடைப்பதோடு லட்சுமி தேவியின் பரிபூர்ணமான அருளையும் பெறலாம். வில்வ மரத்தில் மட்டுமின்றி வில்வ இலைகளும் மகாலட்சுமி வாசம் செய்வதால் வில்வ இலைகளுக்கு தனி சிறப்பு உண்டு. வில்வங்களில் மகாவில்வம், கொடி வில்வம், சித்த வில்வம், கற்பூர வில்வம் உட்பட 21 முக்கிய வகைகள் உள்ளன. வில்வத்திற்கு சுவ்வீலம், கூவிலை என்பவை உட்பட பல பெயர்களும் உண்டு. வில்வ இலைகள் 3 தளம், 5 தளம், 7 தளலாக இருப்பதை காணலாம். பெரும்பாலும் 3 இலைகளுடன் இருப்பதை வில்வத்தலம் என்பார்கள். சிவனை மகிழ்ச்சிப்படுத்த ஒரே ஒரு வில்வத்தலம் போதும் என்பார்கள். 3 இலைகள் கொண்ட வில்வத்தலம் சிவபெருமானின் 3 கண்களை குறிப்பதாக சொல்வார்கள். மேலும் வில்வத்தலத்தில் இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி ஆகிய 3 சக்திகளும் அதிதேவதையாக இருக்கிறார்கள். வில்வத்தில் 5 தளம், 7 தளங்களுடன் இருப்பவை அரிதானதாக கருதப்படுகின்றன. வில்வ இலைகளில் தேங்கியுள்ள ஈசனின் அதிர்வலைகள் நம் உடம்புக்கு ஊடுருவும். அதை அதிர்வலைகள் அபார சக்தி கொண்டவை. அது நமது உடலிலும் உள்ளத்திலும் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்திவிடும். வில்வத்தலங்களுக்கு மட்டுமே இப்படி மூலவர் சிலையில் இருந்து நம்மிடம் அதிர்வலைகளை கொண்டு வந்து சேர்க்கும் ஆற்றல் இருப்பது குறிப்பிடத்தக்கது. வில்வத்தின் சிறப்பு பற்றி புராணங்களில் பல கதைகள் உள்ளன. ஒரு தடவை காட்டுக்கு வேட்டையாடச் சென்ற வேடனை புலி துரத்தியது.
வில்வ மரத்தின் மீது ஏறிய வேடன் தூக்கம் வராமல் இருக்க இலைகளை பறித்து போட்டுக்கொண்டே இருந்தான். அந்த மரத்தடியில் இருந்த லிங்கம் மீது விழுந்தது. விடிந்த பிறகுதான் அவனுக்குத்தான் ஏறியது வில்வ மரம் என்று தெரிந்தது. அன்றிரவு சிவராத்திரியாகவும் இருந்தது. வேடன் தன்னை அறியாமல் லிங்கம் மீது வில்வ தளங்களை போட்ட காரணத்தால் அவனுக்கு மோட்சம் கிடைத்தது. மகா சிவராத்திரி நாளில் லிங்காஷ்டகம் பாராயணம் செய்து வில்வம் சாத்தி
சார்த்தி சிவபெருமானை வழிபட்டால் 7 ஜென்ம பாவம் விலகும் என்பது ஐதீகம். வில்வத்தின் மகிமை பார்த்தோம். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.